மீனராசிக்காரங்களை பொறுத்தளவு ஜோசியர்கள் கூட மறந்துடுவாங்க, ஆனால் அவங்க ஏழரை சனியை மறக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் மீனராசிக்காரங்களுக்கு நினைவில் இருக்குது. இதில் ரெண்டு வகையாக பார்க்கலாம். 30 வயதுகளுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஏழரை சனி உங்களை பெருசாக படுத்தாது அப்படிங்கிறதையும் ஒரு பக்கத்தில் மனசில் பதிய வைங்க. அப்போ சின்ன பசங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் பாடம் கற்றுக்கொண்டு தான் ஆகணும். சனி பகவான் எப்பொழுது வந்தாலும் புதிய புதிய பாடங்களை கற்றுக் கொடுத்து இந்த உலக வாழ்க்கையில் நீ எப்படி போகணுங்கிற பாதையை காட்டக்கூடியவர் தான். அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதே போல் அவருடைய வீட்டில் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் ராகு அமர்கிறார். இந்த ராகு இங்கே அமர்கிற போது குருவின் பார்வையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஐயா கூட சொன்னார், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதியை பெறுகிறார் அப்படின்னு சொன்னது உண்டு. இதைத்தான் வந்து ராஜசண்டால யோகம்னு எல்லாம் ஜாதகத்தில் சொல்கிறோம். அப்போ இந்த குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வலிமை உண்டு, ஒரு புத்தி உண்டு, ஒரு நல்லதை செய்யக்கூடிய அருள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த மீனத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வாழ்க்கையில் இப்போ தான் முதல்ல நிம்மதியாக தூங்க போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.